புவியியல்TNPSC எதிர்பார்க்கப்படும் 10 வினாக்கள். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் 3214 கிலோமீட்டர். இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. இமயமலையின் கிழக்கு மேற்கு பரவல் 2500 கிலோமீட்டர். கண்ட நகர்வு கொள்கையை வெளியிட்டவர் வெகனர். பல்டோரா பனிப்பாறை எந்த இமயமலையில் காணப்படுகிறது? மேற்கு. பெருவட்டம் என்றழைக்கப்படுவது எது? நிலநடுக்கோடு. மத்திய உயர்நிலங்களின் மேற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கட்ச் உவர் சதுப்பு நிலம். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு கூட்டங்களை பிரிக்கும் கால்வாய் 10 டிகிரி செல்சியஸ் கால்வாய். பின்வரும் மலைத்தொடர்களுள் எது இந்தியாவை சார்ந்தது அல்ல? மேற்கண்ட அனைத்தும். இந்தியா எந்த நாட்டுடன் அதிகபட்சமான நீல எல்லையை கொண்டுள்ளது? வங்காளதேசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.